மக்களே உஷாராக இருங்க. மழை இன்னும் தொடங்காத மாவட்டங்கள் கூட மழை தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது வரைக்கும் ராமநாதபுரம், திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல பதிவான மழை பொழிவு இப்போ டெல்டாக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கடந்த இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா டெல்டாவில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் பதிவாயிருக்கு. காரைக்காலில் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பொழிவு, நாகப்பட்டினத்துல மூணு சென்டிமீட்டர் மழை பொழிவு, திருவாரூர் தஞ்சாவூர்ல மூணு சென்டிமீட்டர் மழை பொழிவு, அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில ஒரு சென்டிமீட்டர்னு சொல்லி நிறைய இடங்கள்ல மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக டெல்டாவில் பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு தொடர்ந்து நீடிக்க போகிறது. அதனால எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மழை தொடங்காத மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கும் அப்படிங்கிறது தான் இந்த வானிலை அறிக்கையில நம்ம தொடர்ந்து கேட்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்துல மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு எப்பப்பா மழை வரும் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் மிகவும் மோசமாக தமிழ்நாட்டுல வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஒரு பிப்ரவரி மாதம்னு கூட பார்க்காம பகல் நேரங்கள்ல இயல்பை விட கூடுதலாக வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே தொடர்ந்து இந்த மழை தீவிரங்கள் எந்தெந்த மாதத்துல உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்கிற தகவல் நாளுக்கு நாள் நம்ம நிச்சயமா பார்க்க போறோம். ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளோட இந்த மழை முடிஞ்சிட போறது கிடையாது. மார்ச் ரெண்டு வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் சொல்லியிருந்தோம். அதுக்கடுத்து எப்போ மழை வரப்போகுது, சென்னை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழை வருமாங்கிற பல கேள்விகளுக்கு தொடர்ந்து நம்ம இதுல பதிலை பார்க்க போறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் வரக்கூடிய தேதிகள், இப்போ மார்ச் ரெண்டுக்கு அப்புறம் மறுபடியும் எப்போ உங்களுக்கு மழை வரப்போகுதுங்கிற தேதிகள் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உடனே நோட்டிபிகேஷன் உங்க மொபைல்ல வந்துடும். உடனே நீங்க தெரிஞ்சுக்கலாம் எப்போ மழை வரும் அப்படிங்கிற தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காட்சியளித்தாலும் இந்த குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டும் நல்ல ஒரு மழை வாய்ப்புங்க. அருமையான மழை பொழிவு தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாக பதிவாகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தென் மாவட்டத்துல சில பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. இன்னொரு பக்கம் டெல்டா மாவட்டத்துல நல்ல ஒரு மழை தீவிரமாகிட்டு இருக்கு. அதுதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடங்கி இருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து மழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். எதனாலங்க இந்த மாதிரி திடீர்னு மழை வந்துட்டு இருக்கு? தென்மேற்கு பருவமழை ஏதாவது தொடங்கிருச்சா அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. தென்மேற்கு பருவமழையெல்லாம் தொடங்கலைங்க. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே கனமழை பதிவாகி வருகிறது. ஆகவே எதன் காரணமாக இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு காற்றினுடைய திசை மாற்றம் காரணமாகவே தற்பொழுது டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. சில இடத்துல கனமழை, சில இடத்துல பார்த்தா மிதமான மழை மட்டும் பெய்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துல எந்தெந்த மாவட்டங்கள், இப்ப நாளைய தினங்கள் வரைக்கும் எங்க இன்றைக்கும் நாளைக்கும் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிற ஒரு பட்டியல் நம்ம பார்த்துடலாம். அதனால பல மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மிதமான மழையும் கனமழை எச்சரிக்கையும் உறுதியாக இருக்கிறது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை, லேசான மழை பதிவாகும். ஓரிரு இடங்களில், அதாவது கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை உறுதியாகியிருக்கு. அதுக்கப்புறமா தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் நிறைய இடத்துல மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் நிறைய பகுதிகளில் உங்களுக்கு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். சில பகுதிகளில் கனமழை எச்சரிக்கையும் இருக்கு. இப்ப திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழை கூட எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. ஆனா மதுரை, திண்டுக்கல், கன்னியாகுமரி மற்றும் சிவகங்கை போன்ற மாவட்டங்கள், ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். ஆகவே டெல்டா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகள் எல்லாமே நமக்கு பரவலாக நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுங்கிறது உறுதியாக இருக்கும். அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கணிசமாக அதிகரிக்க தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தொடர்ந்து நமக்கு பிப்ரவரி மாதங்கள்ல மழையே வராத மாவட்டங்கள் அப்படின்னா வட தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களும் தான். கொஞ்சம் கூட ஒரு மேக கூட்டங்களை கூட பார்க்க முடியாத மாவட்டங்களாக நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து லேசான மழை வேணா இப்ப கடலோர மாவட்டத்துல இன்னைக்கும் நாளைக்குள்ள ஓரிரு இடங்கள், இப்ப கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கேடிசிசின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு சில இடங்கள்ல வேணா சாரல் மழை மற்றும் லேசான மழை பதிவாகலாமே தவிர நீங்க எதிர்பார்க்கிற அந்த மிக கனமழை மற்றும் கனமழைக்கான நாட்கள் இப்போ இல்லை. தொடர்ந்து வரக்கூடிய தேதிகள் உங்களுக்கு நிச்சயமா அறிவிக்கிறோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சென்னை போன்ற பகுதிகளுக்கும் தீவிரமான மழை இருக்கும். ஏன்னா கோடை மழை பொறுத்த வரைக்கும் பகுதியாக தான் இருக்கும். எல்லா இடங்களுக்குமே இந்த கோடை மழை இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களில் கோடை மழை தான் நமக்கு இருக்க போகுது. கோடை மழையில வந்து வடகிழக்கு பருவமழை மாதிரி நம்ம எதிர்பார்க்க முடியாது. மாவட்டம் முழுவதுமாகவே மிக கனமழை, அதி கனமழை, ரெட் அலர்ட்னு ஒரு கோடை மழையில வந்து நம்ம வடகிழக்கு பருவமழை மாதிரி எதிர்பார்க்க முடியாது. பகுதியாக தான் இருக்கும். அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் மழை பெய்யும். ஆனால் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு பகுதிகளாக நமக்கு மழை வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்க போகிறது. ஆகவே காற்றுடன் கூடிய கனமழை, சூறாவளி காற்று, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கின உடனேயே இந்த வெப்பசலன இடிமழையெல்லாம் நிறைய பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதங்களிலும் பகுதியாக ஒரு சில மாவட்டத்தில் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. மார்ச் மாத இறுதியிலுமே நமக்கு மீண்டுமாக பரவலாக சில பகுதிகளில் மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி மே மாதங்களிலும் வெப்பசலனம் காரணமாக நமக்கு இந்த உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவுகள் அப்படிங்கிறது ஆங்காங்கே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அந்தந்த தேதிகள் அந்தந்த அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த வருஷம் கோடை காலங்களில் வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெப்ப அலைன்னு சொன்னோம் அப்படின்னா தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து இயல்பை விட கூடுதலாக வெப்பநிலை பதிவாகும் போது அது வெப்ப அலை என்று சொல்லப்படும். இந்த வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் தொடர்ந்து நமக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த வருஷம் நமக்கு கோடை காலங்களில் உச்சகட்ட வெப்பநிலையாக நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அல்லது நாற்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஒரு உச்சகட்ட வெப்பநிலை வந்து இந்தியாவில் பதிவாகும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. தமிழகம் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த வருஷம் கோடை காலங்களில் வெப்பம் பதிவாகும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நமக்கு வந்து வெப்பம் தொடர்ந்து உயர்ந்து காணப்படும். கடந்த ஆண்டுகளில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலையை விட இந்த வருஷம் கூடுதலாகவே வெப்பமானது தொடர்ந்து பதிவாகும். தமிழ்நாட்டை விட வட இந்தியாவில் தான் மிக அதிகமான வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். உதாரணமாக ஆந்திர பகுதிகள், ஆந்திரா மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள், அதை தொடர்ந்து கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ஒரிசா, சத்தீஸ்கர், ராஜஸ்தான், குஜராத் போன்ற மாநிலங்களில் மிக கடுமையான வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல அடுத்து வரக்கூடிய இரு மாதங்கள் தான் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். மார்ச் வரைக்கும் பெரிதளவில் பிரச்சனையே கிடையாதுங்க. மார்ச் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம சமாளிக்க முடியும். ஆனால் ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் தான் தீவிரமான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். தொடர்ந்து நமக்கு மழை வரும் பட்சத்தில் உங்களுக்கு தேதிகள் முதற்கொண்டு நம்ம உறுதியாக அதி அதி அதாவது மழை வரும் பட்சத்தில் உங்களுக்கு நம்ம உறுதியாக நம்ம வந்து அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க, அடுத்தடுத்து வரும் தேதிகளை தெரிந்து கொள்ளுங்க.